என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
பிறந்து ஏதோ ஒண்ணுனாலதான் நம்ம பிறந்திருக்கிறோம், ஏதோ ஒண்ணு செஞ்சதுனால. அது என்ன செஞ்சோம், எதனால நம்ம செஞ்சோம், அதை எப்படி நம்ம போக்கிக்கிறது நம்ம அப்படிங்கிறத நீங்க
இதை முன்னாடியே சொல்லிட்டேனே சாமி நான். இந்த வினை என்ற ஒரு விஷயம் போனாதான் இந்த உலகத்துல இருந்து நம்ம வெளியே போக முடியும், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து. அதுக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு வந்தது ஏன்னா ஒரு சின்ன அசைவுனால வந்தமே தவிர்த்து, ஏதோ ஒரு அசைவுனால இந்த உலகத்துக்குள்ள இந்த ஆன்மா வந்து புல்லாகி பூண்டாகி செடி கொடிகளாகி பல பிறவிகள் எடுத்துட்டு மனிதனா வந்தோம். மனிதனா வந்து வினைகளை சேர்க்க ஆரம்பிச்சோம். இந்த வினை ஒளிஞ்சாதான் இந்த பிறவி என்ற சக்கரத்திலிருந்து வெளியே போக முடியுமே தவிர்த்து வேற வழியே இல்லை சாமி. அப்ப நீங்க என்ன கேட்கலாம், அப்போ மத்தவங்க எல்லாம் இதுக்குள்ளேயே வரவே இல்லையே, அவங்களுக்கெல்லாம் இதை பத்தி தெரியவே இல்லை, எல்லாம் ஜாலியா தேட்டர் போறாங்க, வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை நாங்க இங்க உட்காந்துக்கிட்டு நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம், மத்தவங்க எல்லாம் ஜாலியா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறாங்க, படத்துக்கு போறாங்க, சந்தோஷமா இருக்காங்களே, அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இதை ஆரம்பிச்சு வச்ச பரம்பொருள் இதை முடிக்கிறதுக்கும் வழியை கொடுத்துருக்கு. எல்லாருமே இந்த சக்கரத்துக்குள்ள வந்துதான் இதை முடிக்க முடியுமே தவிர்த்து வேற எந்த வழியிலுமே இதை முடிக்க முடியாது. இதை முடிக்கிறதுக்கு இதுக்குள்ள வந்துதான் ஆகணும். என்ன, நீங்க இந்த வருஷம் வந்திருப்பீங்க, அவங்க 5 வருஷம் பொறுத்து வருவாங்க, இல்ல இந்த பிறவியில வருவாங்க, இல்ல அடுத்த பிறவியில வருவாங்க, இல்ல 10 பிறவி பொறுத்து வருவாங்க. பட் கட்டாயமா இந்த விழிப்பு நிலைக்குள்ள வந்துதான் ஆகணும். இந்த விழிப்பு நிலைக்குள்ள வந்துதான் ஆகணும்னா இங்கதான் வந்து உபதேசம் வாங்கணும், இந்த பயிற்சி மட்டும்தான் பண்ணணும், அப்பதான் விழிப்பு நிலை வரும்னு இல்லை. எந்த பாதையில போனாலும் உங்க ஆன்மாவை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா, இந்த மனமாகப்பட்டது செம்மை ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த விழிப்பு நிலை வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த விழிப்பு நிலை வர வரைக்கும் இதுதான் ஒரே ஒரு வழின்னு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே இந்த விழிப்பு நிலை வந்து மனமாகப்பட்டது செம்மையாய் அந்த ஆன்ம விழிப்பு வந்தா மட்டும்தான் அந்த நிலைக்கு போக முடியும். ஆனா நீங்க இந்த இதுல ஹிந்துல பிறந்திருக்கணும், இல்ல முஸ்லீம்ல பிறந்திருக்கணும், கிறிஸ்டின்ல பிறந்திருக்கணும், இல்ல சென்னையில பிறந்திருக்கணும், அமெரிக்கால பிறந்திருக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு உங்க வினைகள் கரெக்டா தீர வழி தெரிஞ்சிச்சுன்னா அதை புடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க போக ஆரம்பிச்சிருவீங்க. இதுலதான் போகணும்னு இல்லவே இல்லை.
இந்த பாவ புண்ணியங்களை அழிக்கிறதுக்கு தர்மங்கள்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. தர்மம் பண்ணுனா அழியுமா?
தர்மம் பண்ணா கண்டிப்பா அழியும். ஏன் தெரியுமா தர்மம் பண்ணா அழியும்? தர்மத்துல இருக்கிற மாதிரி ஒரு மகத்துவம் வேற எதுவுமே இல்லை. இதனாலதான் நம்ம ஐயாவும் சொல்லுவாரு, நிறைய பேர்கிட்ட அன்னதானம் பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க, கடன் வாங்கி பண்ண வேணாம், உங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த அன்னதானம் பண்ணுங்க. தர்மத்துல 5 விதமான தர்மம் இருக்கு சாமி. இதுல ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா அன்னதானம்னு சொல்லுவோம். ஏன்னா அது எல்லாராலுமே பண்ண முடியும்.
ரெண்டாவது வந்துட்டு வஸ்திர தானம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏழைங்களுக்கு துணி வாங்கி கொடுக்கறது, இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது எல்லாமே. மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பூமி தானம். நம்ம வீடு இல்லை, இடம் இல்லை, கஷ்டப்படுறாங்க குடும்பத்தோடனா அவங்களுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்து நம்ம வந்து அந்த தானத்தை பண்ண கொடுத்து அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து அவங்கள வந்து வாழ வைக்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோதானம். கோதானம்ன்றது ஒரு மாடை வந்துட்டு அந்த வீட்டுக்கு தானமா கொடுக்கறது, ஒரு இடத்துக்கு தானமா கொடுக்கறது. ஏன்னா அதுல இருந்து பால் வரும். ஸோ தாய் பாலுக்கு அடுத்தது இந்த பசும்பாலை தான் நம்ம வந்துட்டு எல்லாருமே விரும்பி கொடுக்கறது. அவ்வளவு மகத்துவமான ஒரு விஷயம். ஸோ அதை கொடுக்கறதுனால அதுவும் நல்ல புண்ணியம்னு சொல்லுவோம். ஆனா அதை விட எதுவும் எல்லாத்தோட ரொம்ப பெரிய தானம் இருக்கு. என்னன்னா அது வந்து ஞான தானம். ஞான தானம் வந்து எல்லாராலுமே கொடுக்க முடியாது. இந்த அன்னதானமா இருக்கட்டும், வஸ்திர தானமா இருக்கட்டும், பூமி தானமா இருக்கட்டும், கோதானமா இருக்கட்டும், நம்ம வசதியை வச்சு கொடுத்துடலாம். ஆனா இந்த ஞான தானத்தை கொடுக்கணும்னா நீங்க முதல்ல அந்த ஞான நிலைக்கு வந்து வந்திருக்கணும். நீங்க அதை கற்று அந்த நிலைக்கு வந்தாதான் உங்களால் அந்த தியானம் மட்டும், அந்த ஞானம் மட்டும் கொடுக்க முடியும். இல்லைன்னா அந்த ஞான தியானத்தை கொடுக்கவே முடியாது யாராலையும். அந்த நிலைக்கு வந்தாலும் எல்லாராலுமே அந்த ஞான தியானத்தை கொடுக்க முடியாது. நிறைய சித்தர்கள் வந்து யாருக்கும் உபதேசமே கொடுத்ததில்லை. ரமண மகரிஷி யாருக்கும் உபதேசமே கொடுத்ததில்லை. விவேகானந்தர் யாருக்குமே உபதேசம் கொடுத்ததில்லை. சிலர் வந்துட்டு அந்த ஞான நிலை அடைஞ்சிட்ட அப்புறம் அவங்களுக்கு என்ன கட்டளையோ அதுக்கேற்ற மாதிரி கம்முன்னு போயிடுவாங்க. ரொம்ப சிலருக்கு தான் நம்ம ஐயா மாதிரி நீங்க வந்து போயிட்டு இந்த உலகத்துல எல்லாருக்கும் பரப்புங்க, எல்லாருக்கும் சொல்லி கொடுங்கன்னு வரும்பொழுது இந்த ஞான தானத்தை அவங்க கொடுக்குறாங்களே தவிர்த்து எல்லா இடத்துலயுமே இந்த ஞான தானம்ன்ற ஒரு விஷயத்த கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம ஐயா அடிக்கடி இந்த அன்னதானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்கன்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன் அன்னதானம் கொடுங்கன்னு நிறைய வந்து அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாரு? ஏன் அன்னதானம் கொடுங்கன்னு சொன்னாருன்னா, வேற எந்த பொருளை நீங்க தியானமா கொடுத்தாலும் அவன் வாங்கி வாங்கி பாக்கெட்ல போட்டு வச்சுப்பான். ஒருத்தர் கிட்ட போயிட்டு 1000 ரூபாய் கொடுங்களேன், மறுபடியும் என்ன இப்ப இன்னொரு 500 ரூபாய் வேணுமா கொடுங்க சார், இன்னொரு 500 ரூபாய் வேணுமா கொடுங்க சார், சரி ஓகே இந்த வச்சுக்கோப்பா ஒரு 2 ஷர்ட் வந்துட்டு வாங்கி கொடுங்க. அவர் என்ன சொல்லுவாரு, இன்னொரு 2 ஷர்ட் வாங்கி கொடுங்க சார், வாங்கி பீரோல வச்சுக்கணும். இந்த அன்னதானம் மட்டும்தான் அந்த போதும் என்று சொல்ற வார்த்தையே வரும். மனிதனுக்கு எதுக்குமே வந்து போதும்னு சொல்ல மாட்டான். வேணும் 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 தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பானே தவிர்த்து அந்த போதும் என்ற விஷயம் வந்து வரவே வராது. எங்க வரும்னா இந்த அன்னதானத்துல மட்டும்தான். சாப்பாடு ஒருத்தர் போடும்போது தான் திருப்தியா சாப்பிட்டேன். வேற எந்த பொருள் என்னெல்லாம் கொடுத்து பாருங்க, நான் திருப்தியா வாங்கிக்கினேன், எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா இந்த அன்னதானத்துல மட்டும்தான் நான் திருப்தியா சாப்பிட்டேன், சந்தோஷமா இருக்கு, நல்லா இருங்க, நல்லா சாப்பிட்டேன் போதும், எனக்கு வேணாம், இதுக்கு மேல அது வேணான்ற வார்த்தையே வருமே தவிர்த்து வேற எந்த தானத்திலயுமே வரும். ஆனா எல்லாத்தோட உயர்ந்த தானம் ஞான தானம்.
ஞான தானம்ன்றது அவ்வளவு சீக்கிரமா கிடைக்கிறதும் கஷ்டம், கொடுக்கறதும் கஷ்டம். அந்த மாதிரி ஞான தியானம் கிடைக்கிற இடத்துல நம்மள நம்ம சரணாகதி. ஏன்னா எந்த தானம் கொடுத்தாலும் இந்த பூமி சம்பந்தப்பட்டமான தானம் தான். நீங்க வஸ்திரம் கொடுத்தாலும் இந்த உலக வாழ்க்கைக்கு தான். நீங்க வந்துட்டு கோதானம் கொடுத்தாலும் இந்த உலக வாழ்க்கைக்கு, நீங்க அன்னதானம் போட்டாலும் இந்த பிண்டத்துக்கு பசி ஆடுறதுக்கு மட்டும்தான். வேற என்ன தானம் கொடுத்தாலும் இந்த உலக வாழ்க்கைக்கு மட்டும்தானே தவிர்த்து இந்த ஞான தானம் மட்டும்தான் உங்க ஆன்மாவை மேல்நிலைக்கு கொண்டு போற ஒரு வழி. ஒரு குருவாகப்பட்டவர் ஒரு உபதேசம் கொடுக்குறாருன்னா, இங்க கூட நம்ம வந்து உபதேசம் கொடுக்குறோம் இல்லையா, காலையில இருந்து சாப்பிடவே மாட்டாங்க. இங்க உபதேசத்துல கொடுக்க உட்காடுறாங்கன்னா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிடாம நைட் பாடம் பண்ணி நைட்டு ஃபுல்லா பாடம் பண்ணிட்டு கிளம்புற வந்து மறுபடியும் நல்லா பாடம் பண்ணி அந்த பிரபஞ்ச சக்தியை நல்லா ஈர்த்து அதுக்கப்புறம் தான் அந்த உபதேசம்ன்றதை கொடுக்குறது. உபதேசம் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் இங்க சாப்பிட மாட்டாங்க உபதேசம் கொடுக்குறவங்க. ஏன்னா அந்த சக்தியை இழுத்து, ஏன்னா இப்ப நம்ம பாடம் பண்ணும்போது கூட நம்ம என்ன சொல்றோம், சாப்பிடக்கூடாது, பாடம் பண்ணு, சாப்பிட்டீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பாடம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த உபதேசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க வெறும் வயிற்றுல இருந்து தான் அவ்வளோ மகத்தான விஷயத்த உங்களுக்குள்ள வந்து விதைக்கிறாங்க. இதனாலதான் தொட்டு காட்டாத விதை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய யூடியூப்ல எல்லாம் வந்து ஆன்லைன் மெடிடேஷன் எல்லாம் நிறைய வந்துடுச்சு. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு குரு கிட்ட போயிட்டு நம்ம சரணாகதி அடைஞ்சி அவர் தொட்டு காமிச்சு இப்படிதான் அவருடைய சக்தியை உங்களுக்குள்ள வந்துட்டு அதை வந்து கொடுப்பாரு. அந்த சக்தி உங்களுக்குள்ள கொடுக்கறது எவ்வளவு மகத்தான விஷயம்னா, பிறந்த குழந்தைக்கு அந்த தாய் வந்து அந்த பால்ன்ற அமுதத்தை கொடுக்குறாங்க இல்லைங்களா, எவ்வளவு முக்கியமான விஷயம். டாக்டர் வந்து முதல்ல ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு தாய்ப்பால் கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அவ்வளோ வந்து உங்களுக்கு ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணுது. அதை விட இந்த ஞான தானம் என்ற அந்த சக்தியை கொடுக்கறது, அந்த குரு கொடுக்கறது அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அவர் அனுபவிச்சு அவர் சேகரித்து வச்சு அவர் குரு அவர் கொடுத்த ஞானத்தை அவர் சில காலம், அதாவது 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, பல காலம் பயிற்சி பண்ணி, நம்ம ஐயாலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40-45 வருஷம் அதை பயிற்சி பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பல காலம் பயிற்சி பண்ணி அதுல மேல்நிலை அடைஞ்சி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.